வணக்கம். வில்லுப்பாட்டு. தந்தனத்தம் பாட்டு சொல்லியே வில்லினில் பாடி உண்மையை கூற மாணவிகள் ஓடி வந்தோமே. தந்தனத்தம் பாட்டு சொல்லியே வில்லினில் பாடி உண்மையை கூற மாணவிகள் ஓடி வந்தோமே. அன்பான ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் அன்பான பெற்றோர்களுக்கும் எங்களின் பணிவான வணக்கங்கள். பசுமையையும் பாரம்பரியத்தையும் வில்லுப்பாட்டு மூலம் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். என்ன சின்னஞ்சிறு சிட்டுகளா, சொல்லிவிடலாமா? சொல்லிவிடலாமே. காற்றும் நீரும் நெருப்பும் வானம் பூமி யாவும் ஐம்பூதம், ஆமாம் ஐம்பூதம். இயற்கையாக அவைகள் அப்படியே இருந்தும் தீண்டுறோம், நாம தீண்டுறோம். காட்டு மேட்டை திருத்தி கழனி வயலாக்கி செஞ்சோமே நாம விவசாயம், ஆமா செஞ்சோமே நாம விவசாயம். காட்டை வெட்டி திருத்தி பிளாட்டு போட்டு விற்க திரியிறோம், நாம அலையிறோம். மஞ்ச பைய போச்சு நெகிழி பையாச்சு மாந்திரீகம், இதுவா நாகரீகம்? ஆமா நாகரீகம். இயற்கை வெளியில் இருந்து கொண்டு வந்த இலையில் விருந்தோம்பல், முன்னோர் விருந்தோம்பல். பொட்டலங்கள் போட்டு டப்பாக்குள்ள அடைச்சி உண்கிறோம், இப்போ உண்கிறோம். மனங்கள் மாறி போச்சு, நிலங்கள் மாசாச்சு, அலையுறோம், நோயால் மடிகிறோம், ஆமா மடிகிறோம். கோலி குண்டு சிலம்பம் கிட்டி புல்லு தாயம் கோதையர்கள் ஆடும் கும்மி ஆட்டம் சரணா தொலைச்சிட்டோம், ஆமா தொலைச்சிட்டோம். இயற்கை ஏறு ஊர் வரும் செழிப்பா செடிகள் வரும் ரசாயன உரம் தந்துடிச்சேரணும் என் செய்வோம், ஆமாம் என் செய்வோம். அச்சம் மடம் நாணம் அழகாய் வாழ்ந்த சனம் அறகுற துணி போக்கிடுதே மானம் தொல்லைதான், பாலியல் தொல்லைதான். விஞ்ஞான மோகம் எடுத்திடுதே வேகம், ஏனோ இந்த தாகம் முடிவில் என்னவாகும்? போராட்டம் வாழ்வே போராட்டம். வெப்பமயமாச்சு விண்ணில் ஓட்டையாச்சு, பருவ காலம் மாறி பல நாளாகத்தாச்சு. விபரீதம் வேண்டாம் விபரீதம். நல்ல நல்ல மக்கா மரக்கன்று நட்டு வச்சா நாடும் நலம் பெறும், நம் வாழும் வளம் பெறும். நடுவோமே மரம் நடுவோமே, காப்போமே இயற்கையை காப்போமே. தந்தனத்தம் பாட்டு சொல்லியே வில்லினில் பாடி உண்மையை கூற மாணவிகள் ஓடி வந்தோமே. தந்தனத்தம் பாட்டு சொல்லியே வில்லினில் பாடி உண்மையை கூற மாணவிகள் ஓடி வந்தோமே. பசுமையை காப்போம், பாரம்பரியம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.